ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோட தான் வந்திருக்கேன். இன்றைக்கி சூப்பரான vlog தான். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம செங்கல்பட்டில் சூப்பரான கோல்டு கவரிங் ஷாப் இருக்குது. இது வந்து இப்போ ஓப்பன் பண்ண கடை கிடையாதுங்க. இது வந்து நான் மேட்டு ஸ்ட்ரீட்டில் இருந்தப்ப கிட்டத்தட்ட அங்கேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக அந்த கடை வச்சுட்டு இருந்தாங்க. நல்லா சேல்ஸ் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெயினில் வந்திருக்காங்க. அதாவது எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மணிகுண்டுலேருந்து நீங்கள் வர சொல்ல திலகம் மேட்சிங்ஸ் அங்கே இருக்கும். உங்களுக்கு வந்து அங்கே ட்ரெஸ்ஸஸ்லாம் கிடைக்கும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா அந்த சந்து மாதிரி சின்ன சந்து மாதிரி வரும். ஒரு அரிசி மண்டி சந்து சந்து மாதிரி வரும். அங்கே தான் இருக்கும். உங்களுக்கு அட்ரஸ்லாம் லாஸ்ட்டில் அந்த வீடியோவில் நான் காட்டியிருப்பேன். நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக வாங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னாக்கா தங்க நகையே தோத்து போயிடுங்க. அந்த அளவுக்கு தேவையான நகைகள் இருக்கு. எல்லாமே சூப்பராக இருக்கு. அதுவும் பிரைடல் செட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆஹா என்ன அழகு தெரியுமாங்க. நீங்கள் வந்து பிரைடலுக்காக ஏதோ கவுனோ இல்லைனா சாரீஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் ஜுவல்ஸ் வாங்கிக்கலாம். அதாவது அந்த சாரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செட்ஸ் வாங்கிக்கலாம். இல்லை நாங்கள் நாங்கள் வந்து ஃப்ராக் தான் போடுறோம், அந்த ஃப்ராக்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜுவல்ஸ் வாங்கிக்கலாம். இப்போல்லாம் ரொம்ப ட்ரெண்ட் ஆகிடுச்சு இல்லைங்களா. ஃபுல் ஃப்ராக் போட்டு ஒரு சோக்கர், ஒரு சுட்டி, ஒரு சிம்பிளான ஸ்டோன் பேங்கிள்ஸ் அவ்வளோதான் போடுறாங்க. அதுவும் அந்த ஏடி ஸ்டோன் வச்சு ஏடி ஸ்டோன் வச்ச ஜுவல் செட் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் எல்லாமே நான் காட்டியிருக்கேன் பாருங்க. எனக்கு பிரைடல் செட்டு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. அது வந்து நம்ம ஒன்ஸ் தான் பண்ண முடியும். பிரைடல் செட் போட்டு நம்ம ஒன்ஸ் தான் அந்த ஃபங்க்ஷன் நம்ம என்ஜாய் பண்ண முடியும். அந்த மாதிரி பண்ணுறவங்க கண்டிப்பாக இங்கே வாங்க. ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. அதாவது ரெண்ட்டுக்கும் கொடுக்குறாங்க, ஓனாவும் வாங்கிக்கலாம். இவங்க வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கும் கொடுக்குறாங்க. சேல்ஸ் பண்ணுறவங்க கூட வாங்கி சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சேல் பண்ணுறதுன்னா ஆன்லைனில் கூட பண்ணலாம். பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம், உங்களுக்கு என்னவோ அது கமிஷன் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. தாராளமாக வாங்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாரம் நெக்லஸ் செட்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. நான் வந்து வீட்டுக்கு தேவையான முக்கியமான பொருள் தான் வாங்க வந்திருந்தேன். சாமிக்காக தான் வாங்க வந்திருந்தேன். நான் லாஸ்ட்டில் அது காட்டுறேன் டீட்டெயிலாக ஃபுல்லாக உங்களுக்கு. மாங்கல்யம் செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. அதுதான் சொல்கிறேன் இல்லையா, சாமிக்கெலாம் நம்ம அழகாக வாங்கி சாத்தலாம். ரொம்ப நல்லா இருக்குது. இது மாதிரி போட்டாலே வீடு ரொம்ப மங்களகரமாகவும் அழகாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கான பிரேஸ்லெட்ஸு செயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஐயோ அப்பா அவ்வளோ அழகுங்க. கண்டிப்பாக இப்போ இப்போத்தி பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே பெருசாக கிராண்டாக போடுறது கிடையாது. அவங்களுக்கு அது லைக் லைக் பண்ணுறதும் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக தான் கேட்குறாங்க. அதாவது பிரேஸ்லெட்டு செயின்லாம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிசாவும் ஃபேன்சியாகவும் இருக்கணும் தான். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ரோஸ் கோல்டு மெட்டலில் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக ஒயிட் ஸ்டோன் வச்சு அவ்வளோ அழகான பிரேஸ்லெட்ஸ் இருக்குது. அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்குது, பட்டன் டைப்லேயும் இருக்குது. நீங்கள் அங்கே போய் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா டூ ஹண்ட்ரட் டு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்குது. அதாவது நம்மளுக்கு வந்து குவாலிட்டியை பொறுத்து தான் ப்ரைஸஸ் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க. வெரி வெரி நைஸான ஜுவல்ஸ் தான் எல்லாமே. பேங்கிள்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எதுவுமே அதை சாதா நகைன்னு கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், ஒரு ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் போகிறோம், நம்ம போக சொல்லவே நம்மளை எங்கே என்ன பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட காஸ்டியூமும் நம்ம ஜுவல்ஸும் தான் பார்ப்பாங்க. ஒரு சிலர் அதை வச்சு தான் நம்மளை எடையுமே போடுவாங்க. எல்லாரும் கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு அதை பார்த்தா ஓ ஓ இவங்க ஆ அப்படி அப்படின்ற மாதிரி எடை போடுவாங்க.
நீங்கள் இந்த ஜுவல்ஸ் போட்டு போனீங்கன்னாக்கா கண்டிப்பாக அவங்க வந்து கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டிலையும் அவ்வளோ அழகாகவும் இருக்குங்க. இங்கே இல்லாத ஜுவல்ஸே கிடையாது. ஒட்டியானெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இயரிங்ஸ்லாம் அவ்வளோ ஃபேன்சியாகவும் இருக்குது. பிரைடலுக்கு போடுற மாதிரியும் இருக்குது. குட்டி குட்டி பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காதில் போடுற வளையம், சின்ன சின்ன ஸ்டெட் டைப்ல இருக்க அது அந்த கம்பல். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாய்ஸ்க்கு பார்த்தீங்கன்னாக்கா பிரேஸ்லைட்ஸ், ரிங்ஸ், அப்புறம் ஐம்பொன் செயின், ஐம்பொன் ரிங்ஸ் அதெல்லாமே இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக் செயின் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அழகாகவும் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கும். அதை போட்டிங்கன்னா அந்த மாதிரி இருக்கு. ஸ்டோன் வச்சு நெக்லஸ் அண்ட் டாலர் செயின் பார்த்தீங்கன்னாக்கா ஏடி ஸ்டோன் வச்சிருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஐம்பொன்லி டாலர் செயின் இருக்கு. எல்லாமே செம்மையா இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வீடியோல கடையோட நேம்லாம் காட்டியிருக்கேன், கண்டிப்பா போய் வாங்கிக்கோங்க. நான் சாமிக்கு என்ன வாங்கினேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா நான் மாங்கல்யம் தாங்க வாங்கினேன். தனித்தனியாக வாங்கி துவக்கிறத விட நான் வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். மாங்கல்யம் பார்த்தீங்கன்னாக்கா நான் செட்டாகவே வாங்கிட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா தாலி, ரெண்டு குண்டு, ரெண்டு நாண நாலு நாண குழாவும் என்னவோ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு கால் காசு மாதிரி, அதாவது தங்கம் கிடையாது. நம்மளால தங்கம் வாங்கி போட சொல்ல அந்த வசதி கடவுள் கொடுக்க சொல்ல நம்ம தங்கத்திலேயே வாங்கி நம்ம சாமி படத்துக்குலாம் போடலாம். நான் வந்து இப்போ மஞ்சள் கயிறுல விரலி மஞ்சள் கட்டி தாங்க நான் சாமிக்கு அதை போட்டு வச்சிருக்கேன். அது கொஞ்ச நாள், அதாவது ஒரு த்ரீ மந்த்தால என்ன ஆயிடுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வண்டு அரிச்சு அந்த விரலி மஞ்சள் வந்து தூள் தூளாக கொட்ட ஆரம்பிச்சிருதுங்களா. எனக்கு ஒரு திருப்தியாவே இல்லை. சரி, அது தாங்க பார்த்தேன். தை மாதம் பிறந்த உடனே நம்ம வீட்டில் இருக்க எல்லா பெண் தெய்வங்களுக்கும் அழகாக மாங்கல்யம் வாங்கிட்டு வந்து நம்ம அதை நம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ரெடி பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு சரடு டைப்லேயும் இருக்குது, நீங்கள் அது வேணாலும் வாங்கிக்கலாம். நான் வந்து இப்படி தான் வாங்கினேன். சரடு டைப்லாம் வாங்கினா இன்னுமே கூட வரும் இல்லைங்களா. அதனால நம்ம கயிறு நம்ம அவத்த அவத்து மாற்றிக்கலாம். அது இல்லாமல் கயிறு தாங்க பார்க்கவே அழகாக இருக்கும். இங்கே பாருங்க, அது அப்படி செட்டு. அந்த நான் தனித்தனியாலாம் கோக்கல. அந்த செட்டில் நம்ம வந்து மாங்கல்யம் கயிறு பார்த்தீங்கன்னாக்கா கை கயிறு தான் வாங்கியிருக்கோம். ரொம்ப தடியாக இல்லாமல் மெல்லிசாக தான் வாங்கியிருக்கோம். ரொம்ப திக்காலாம் வாங்கல. நம்மளுக்கு போட சொல்ல திக்கா போட்டுக்கலாம். நம்ம யூஸ் பண்ண சொல்ல இதுவாகும், நெஞ்சிரும். அதனால இப்போ சாமிக்கு என்ன சொல்ல அப்படியே இருக்கும். அதனால தான் நம்ம அடிக்கடி எடுத்து மஞ்சள் தடவி மாட்டினா இன்னுமே அழகாக இருக்கும். நான் வந்து ஆறு பெண்கள் பெண் தெய்வங்களுக்கு அழகான ஆறு மாங்கல்யம் வாங்கிட்டு வந்து நம்மளுக்கு என்ன மாங்கல்யமோ அந்த மாதிரி நான் பார்த்து வாங்கியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா பொட்டு தாலி இருக்கு. மாங்கல்யத்துல நிறைய விதமான மாங்கல்யம் இருக்கு. உங்களுக்கே தெரியும், நாடார் தாலி, பொட்டு தாலி, முதலியார் தாலின்னு ஏக ஏகபோகமான மாங்கல்யம் இருக்கு. நம்ம நம்மளுக்கு எது உங்களுக்கு தேவையோ அது மாதிரி நீங்க வாங்கி சாமி படத்துக்கு போடலாம். சென்டிமெண்ட்டாக இது எனக்கு போடுறது பிடிக்கும், எனக்கு பழக்கம், எனக்கு ரொம்ப இஷ்டம். அந்த மாதிரி பண்ணி பார்க்க, சாமிங்களை அலங்கரித்து பார்க்கறதுல எனக்கு ரொம்ப ஒரு ஆனந்தம். அதை நான் பண்ணேன். நான் ஆறு சாமிக்கு தான் வாங்கினேன். அழகாக அழகாக அரேஞ்ச் பண்ணிட்டேங்க. சூப்பராக ரெடி பண்ணி அவங்களுக்கு அந்த மாங்கல்யங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூவால் படத்தெலாம் அலங்காரம் பண்ணிட்டு அம்மாக்கெல்லாம் அலங் அந்த மாங்கல்யத்தை போட்டிருக்கேன். அந்த உங்களுக்கு ஃபோட்டோவாக வரும், கண்டிப்பாக பாருங்கள். நான் போட சொல்லி எடுக்க முடியல, எல்லாமே நானே பண்ணேன். இது இந்த மாங்கல்யம் போட சொல்ல காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நான் பண்ணிட்டேன். நீங்கள் கூட மாங்கல்யம் மாத்துறதா இருந்தால் வியாழக்கிழமை திங்கக்கிழமை பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமையில சொல்லுவாங்க, ஆனால் தயவு செஞ்சு வெள்ளிக்கிழமையில கழட்டி மாட்டாதீங்க. வியாழன் திங்கள், அதுவும் முடிஞ்ச அளவுக்கு வளர்பிறை மேல் நோக்கு நாள், அந்த மாதிரி முகூர்த்த நாள் பார்த்து பண்ணுங்க. இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி, தை மாதம் மேல் நோக்கு நாள்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னைக்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அதை அந்த வேலையை தாங்க நான் பண்ணேன். அந்த மஞ்சள் கொட்டிக்கிட்டே இருக்கு, எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. பூஜாரியே என்னடா இது நம்ம நீட்டாக வைக்கிறோம், அது கொட்டிக்கிட்டே இருக்கே, இதை குறையில்லாமல் பண்ணிடணும்னு சொல்லிட்டு நீங்கள் அழகாக அரேஞ்ச் பண்ணி பூவால் அர்ச்சனை பண்ணி அம்மா வாண்டை வச்சு அங்காள அம்மா வாண்டை வச்சு ஒரு பூஜையை போட்டு முடிச்ச பிறகு அந்த மாங்கல்யம் எல்லாமே எடுத்து நான் எல்லா தெய்வங்களுக்கும் போட்டுட்டேன். உங்களுக்கு ஃபோட்டோவாக கா வீடியோவில் பா காட்டுற ஒரு ஃபோட்டோவாக நீங்கள் பாருங்கள். உங்களுக்கும் இதை மாதிரி போட ஆசைப்பட்டீங்கன்னாக்கா உங்கள் வீட்டு பெரியவங்களை கேட்டுட்டு அவங்களுக்கு பழக்கம் இருந்தால் கண்டிப்பாக செய்யலாம். ஆனால் இது வந்து பழக்கம்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் பெண் தெய்வங்களுக்கு நம்ம வந்து நம்ம எப்படி இருக்கோமோ அதே போல் நம்ம பெண் தெய்வங்களையும் நம்ம பண்ணி பார்க்கறது விசேஷம். அதனால தான் மாங்கல்யம் போட்டு வைக்கிறது எனக்கு பிடிக்கும். ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் பார்க்க சொல்லவே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக வீடியோவை பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வந்து ஆறு தெய்வங்களுக்கு தான் வாங்கி போட்டிருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, சரி வாங்கலாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான். அந்த மாங்கல்யம் பார்த்தீங்கன்னா செட்டாக பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடு. கயிறு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அழகாக இருக்கும் பாருங்க. உங்களுக்கு பார்க்க சொல்லவே தெரியுதா? என்னோட பழைய வீடியோஸ் நீங்கள் போய் பாருங்க. நான் வெறும் விரலி மஞ்சள் தான் கட்டியிருப்பேன். ஆனால் இப்படி பார்க்க சொல்ல ரொம்ப அழகாக இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க. என்னோட அம்மாவுக்கும் நான் மாட்டியிருக்கேன், அங்காளம்மனுக்கும் மாட்டியிருக்கேன், எல்லாரையுமே நான் காட்டியிருக்கேன். பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. Thank you.